போங்கண்ணா போங்கண்ணா போய்ங்க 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 போய்ங்க.
இரண்டாவது முதலாவதாக வடவையில்
போய்ங்க போய்ங்க ரைட்டா.
ஓட்டு மேல ஏத்துனேன். காரு காரு ரோட்டுகளே கார் ரொம்ப பக்கத்துல வருது. மூன்றாவதாக வடவையில் ஆர்கே சேர்வை, நான்காவதாக கடையாட்டுப்பட்டி செந்திர சாத்த ஐயனார் கொன்னக்காடு நட்சத்திர ஆர்கே சேர்வை.
ப்ரோ வழி விடுங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கருவடைச்சேரி ரமேஷ் அப்பு. மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம், நான்காவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கடையாட்டுப்பட்டி செந்திர சாத்த ஐயனார், ஐந்தாவதாக திரையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவாவர்களுடைய நடைபெறுகிற நெடுநாட்டிலும் மொத்தம் ஐந்து வண்டிகள். மீண்டும் முதலாவதாக வடவையில் சென்றுள்ள கட்டா கவனா சாரதிகள் உங்களுக்கு இடது பக்கமாக வாங்க. முதலாவதாக வடவையில் கருப்பசாமி, இரண்டாவதாக வடவையில் ஆர்கே சேர்வை, மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம், நான்காவதாக சொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கரையாட்டுப்பட்டி செண்பக சாத்த ஐயனா, ஐந்தாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பதினெட்டு ஏழு சிஎல்டி பிரதர். ஒன்று இரண்டு ஐந்து வண்டிகள். அடுத்து பூஞ்சிட்டு பந்தயத்துக்கு யாரு முன்னாடி எல்லாரும் இருக்கிற. மீண்டும் முதலாவதாக வடவையில் கருப்பசாமி, ஓட்டி வருகின்ற சாரதி கொல்லன்வயல் பன்னீரம்பலம், இரண்டாவதாக வடவையில் ஆர்கே சேர்வை, ஓட்டி வருகின்ற சாரதி கருவடைச்சேரி ரமேஷ் அப்பு, மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம்.
ஓட்டிங்க ப்ரோ ஓட்டிங்க ப்ரோ ஓட்டிங்க ப்ரோ. ஏன் பின்னாடி போறீங்க?
முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம். இரண்டாவதாக வடவயல் கருப்பசாமி. மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம். நான்காவதாக வடவயல் ஆர் கே சேர்வை.
அப்புறம் மொதல் மாடு விடுங்க ப்ரோ.
ஐந்தாவதாக சினையாகுடி முதமாடு கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக வடவயல் கருப்பசாமி அவர்களுடைய மாள். மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம் நினைவாக. நான்காவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. கார் போட்டும் சாதிக்கணும் லேசா போட்டும்
காலையில் ப்ரெஸ்ஸுக்கு ப்ரெஸ்ஸு ப்ரெஸ்.
கார் போட்டு சாதிக்கிறேன். முதலாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். போயிட்டு காரு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும் கார் போயிட்டே இருக்கட்டும். இரண்டாவதாக வடவயல் கருப்பசாமி. போடும் சாதிக்கிறேன் கார் போடும் சாதிக்கிறேன். தற்பொழுது இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மூன்றாவதாக வடவயல் கருப்பசாமி. நான்காவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம்.
ஓ போய்க்குங்க, கொஞ்சம் போய்க்குங்க போய்க்குங்க. இவர் திட்டுவாப்புல.
ஒன்றில் இரண்டில் மொத்தம் ஐந்து வண்டிகள். முதமாடு கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மூன்றாவதாக வடவயல் கருப்பசாமி. நான்காவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம். ஐந்தாவதாக தலையாகுடி நட்சத்திரா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்துறையில் சிஎல்பி பிரதர். பைக்கு வந்துட்டேரப்பா, மாட்டை ஓட்ட விடுங்கயா. வாங்க.
ஆ
ஒரு சைடு வேணும், அந்த பக்கம் போயிருங்க டூ வீலர். அப்படியே ஒரு சைடு மாடை ஓட்டட்டும். முதலாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் பொன்னக்காடு நட்சத்திரா தரிசன் அவர்களுடைய மாள்.
ப்ரோ ப்ரோ கொஞ்சம் போய்ங்க.
இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மூன்றாவதாக சினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்துறையில் சிஎல்பி பிரதர்.
முதமாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார்.
ஆ
இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மூன்றாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்திவயல் சிஎல்பி பிரதர். நான்காவதாக வடவயல் கருப்பசாமி. ஐந்தாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம். முதமாடு கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார், கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. முதமாடு கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன், கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி அறிவுலத்தை சார்ந்த கரீம். இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் அப்பு. மூன்றாவதாக துணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா பள்ளத்திவயல் சிஎல்பி பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். கவனம் மாடுக கவனம். மீண்டும் முதலாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார், பொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா பள்ளத்திவயல் சிஎல்பி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக வடவயல் கருப்பசாமி. ஐந்தாவதாக பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரம். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார், கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்தி வயல் சிஎல்பி பிரதர். தற்பொழுது நான்காவதாக வடவயல் கருப்பசாமியா, பாலக்குடிப்பட்டி கல்யாண சுந்தரமா?
பின்னாடி போனால் மூணு மாடு ஒன்றா வரப்போகுது. பின்னாடி போனால் வர முடியாது ப்ரோ.
மீண்டும் முதலாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் துணை கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பழுத்திவையில் சிஎல்பி. போட்டும் சார் போட்டும், பைக் நல்லா தள்ளியே வாங்க. மீண்டும் முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார். இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மூன்றாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா பள்ளத்திவையில் சிஎல்பி பிரதர். ஆ ஜாதிக்கண்ணே காலேஜ் தாண்டினோன்னா இடம் பார்த்து லெஃப்ட் ஓரம் கட்டிய கைக்குறிச்சி பஸ் ஸ்டாப்பு தான் கொடி. முதலாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார். இரண்டாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மூன்றாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் பள்ளத்திவையில் சிஎல்பி பிரதர். முதமாடு கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார். அப்படியே நிப்பாட்டணும் நிப்பாட்டணும். பின்னாடி மாடு வரிசை கட்டிக்கங்க, கொடி வரப்போகுது.
என்ன முதலாளி இங்கிட்டு பின்னாடி பாருங்க, இங்கிட்ட ஒரு ஒரு டீம் வந்துகிட்டு இருக்கு.
இதை பார்த்த கண்ணாடியில் பார்த்தேன். எங்க போயிட்டு இருக்கானா? எங்க பார்த்தீங்களா?
உங்க பின்னாடியே வர்றேன்.
அப்போ இதுக்கு முன்னாடி உங்களை வந்து கவர் பண்ணி காட்டானே. பச்சை கொடியை காட்டுங்க, பச்சை கொடி காட்டுங்க.
பச்சை கொடியை காட்டுங்க, பச்சை கொடியை காட்டுங்க, பச்சை கொடியை காட்டுங்க.
திருப்பாதீங்க, நீங்கள் தான் வண்டி வீடியோ எடுக்க போகிறீங்க.
முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்திவயல் பிஎல்பி பிரதர். இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அரையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார். மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. பைக் ஓரமா வாங்க ஐயா, பைக் வாங்கயா, பைக் வாங்க, கார் வாங்கினே அண்ணே, கார் வாங்கினே. முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்திவயல் பிஎல்பி பிரதர். இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். முதலாவது திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்திவயல் சிஎல்பி பிரதர். இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கரையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார். மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. முதமாடு திணையாகுடி பள்ளத்தி வயல். இரண்டாவதாக கரையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன். மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. மூணு மாடு தனியா.
மீண்டும் முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்திவயல் சிஎல்பி பிரதர். இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் பொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி சலீம். மூன்றாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை. பைக் வாங்கப்பா தம்பிடா, பைக் வாங்கயா, பைக் வாங்கயா, பைக் விடாத, பைக் விடாத, கார் ஓட்ட விடுங்க, கார் ஓட்டுங்க, கார் ஓட்டுங்க, கார் ஓட்டுங்க. கடையாத்தப்பட்டியா திணையாகுடியா? மீண்டும் முதலாவதாக திணையாகுடி வழக்கறி பிரதர். இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் பொன்னாக்காடு நட்சத்திரா தர்சன். மூன்றாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை.
வேணாம் வேணாம்.
முதலாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக ஆர் கே சிவா வழக்கறிஞர் பள்ளத்திவயல் சிஎல்பி பிரதர். இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் பொன்னாக்காடு நட்சத்திரா தர்சன். மூன்றாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை. முதலாவது திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்திவயல் சிஎல்பி பிரதர். அந்த ஆக்டிவ ஸ்கூட்டியை வர சொல்லுங்க, இங்க முன்னாடி வச்சிருக்கேன். இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் பொன்னாக்காடு நட்சத்திரா தர்சன். மூன்றாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை.
ஏ உள்ள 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 போங்க உள்ள வா.
முதமாடு திணையாகுடி பள்ளத்திவயல், இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி பொன்னாக்காடு, மூன்றாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை. முதலாவதாக திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்திவயல் சிஎல்பி பிரதர்ஸ் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக கொன்னாக்காடு நட்சத்திரா தர்சன்
ஆ போ போ
கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் அவர்களுடைய மாள். மூன்றாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை அவர்களுடைய மாள். பைக் ஓட்டுங்கப்பா, பைக் ஓட்டுங்கப்பா, பைக் ஓட்டுங்கப்பா. அண்ணே பைக் ஓட்டுங்க, மாடு பக்கத்துல வருது, பைக் ஓட்டிக்கங்க.
மொதமாடு திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா பல் பள்ளத்திவயல் சி எல் பி பிரதர். இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன்.
ப்ரோ போய்க்க போய்க்க
மூன்றாவதாக வட்டவயல் ஆர் கே சேர்வை.
ப்ரோ மாடு வருது ப்ரோ.
கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கோங்க வீடியோ. முதலாவதாக திணையாகுடி பள்ளத்திவயல், இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி கொன்னக்காடு, மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. முதமாடு திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்திவயல் சி எல் பி பிரதேச அவர்களுடைய மாடு. போயிருங்க அட்வான்ஸா. இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் அவர்களுடைய மாடு. சார் போட்டும். மொதமாடு திணையாகுடி பள்ளத்திவயல், இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி கொன்னக்காடு, மூன்றாவதாக வட்டவயல் ஆர் கே சேர்வை. ஒன்னு ரெண்டு மாடு தனியா, மூணாவது மாடு தனியா. மொதமாடு திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே பள்ளத்திவயல் சி எல் பி பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணன். இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் கொன்னக்காடு நட்சத்திரா தரிசன். ஏ பைக் வாங்கயா. ஏ கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா.
அண்ணா இந்த பக்கம்ண்ணே
ஓ சென்டர்ல போய் எங்க ஒரு மூலையில போய்கிட்டு இருக்க நீ மாட்டுக்கு. மொத மாடு திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு பள்ளத்திவயல் சிஎல்பி. கார் போயிட்டாரு, கார் போயிட்டாரு, கார் போயிட்டாரு. ஏ போதும்டா தம்பிடா, தள்ளுயா, ரொம்ப பண்ணாதீராடே.
ப்ரோ, விடாதீங்க ப்ரோ.
மொத மாடு திணையாகுடி பள்ளத்திவயல், இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி கொன்னக்காடு,
மொதல் வண்டிக்கே போங்க நீங்கள்.
மீண்டும் முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய மாடு பள்ளத்திவயல் சி எல் பி பிரதர். இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா தர்சன் கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார். கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்களுடைய பைக் வாப்பா. அடே மாடு ஓட்டுறா, பைக் வாங்க முன்னாடி.
கொஞ்சம் லைட்டா வந்து தள்ளி போயிருங்க.
இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார்.
கொன்னக்காடு நட்சத்திரா இணைந்து மூன்றாவதாக வட்டவயல் ஆர் கே சேர்வை. முதமாடு திணையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா பள்ளத்திவயல் சி எல் பி பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. முதமாடு திணையாகுடி பள்ளத்திவயல். இரண்டாவதாக கடையாக்குப்பட்டி செந்தில் சேர்ந்த ஐயனார் கொன்னக்காடு நட்சத்திரா. மூன்றாவதாக வட்டவயல் ஆர் கே
ஒன்று ஏ.
முதமாடு திணையாகுடி பள்ளத்திவயல். இரண்டாவதாக கொல்லாக்காடு கடையாக்குப்பட்டி. மூன்றாவதாக வடவயல் ஆர் கே சேர்வை. முதமாடு திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்திவயல் சி எல் பி பிரதர்.
ரெண்டாம் மாடு எவ்வளோ தூரம் இருக்கு
மாடு தனியா.
என்ன ப்ரோ?
ரெண்டாம் மாடு
இரண்டாவதாக கொன்னக்காடு நட்சத்திரா கர்சர்.
ரெண்டாம் முறை ஐம்பது மீட்ரு.
மாடு மாடு விட்டுருவோம், மாடு விட்டுருவோம். ஆ ஆ
ஆ ஓகே.
செண்பக சாத்த ஐயனார்.
பின்னாடி ஃபுல்லாக பைக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
முதல் மாடு தனியாக.
மூணாவது பக்கத்தில் இருக்கா ப்ரோ?
இல்லை இல்லை இல்லையா? இல்லை இல்லை.
மூணாவது ப்ரோ.
ஆ விட்ருங்க விட்ருங்க விட்ருங்க.
அது வயவெல்லாம் என்னங்க?